Galaxy Export Zone உங்கள் கிருஷ்ணன். எக்ஸ்போர்ட்டில் ஒவ்வொரு ப்ராடக்ட் சம்மந்தமான ஏற்றுமதிக்கான தகவல்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும், அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஏற்றுமதி வாய்ப்புள்ள பொருட்கள் எந்தெந்த நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யலாம், ஏற்றுமதி சம்பந்தமான அடிப்படையான விவரங்கள், இது எல்லாம் எங்களுடைய Galaxy Export Zone அப்படிங்கிற யூடியூப் சேனலில் இருக்குது. போய் பாருங்கள், நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த BUSINESS, அதாவது EXPORT பண்ணணும் அல்லது இம்போர்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிற ஆர்வம் இருந்தால் அந்த பிஸ்னஸுக்கு தேவையான License ப்ராசஸ், டாக்குமெண்டேஷன், கன்சல்டிங் மற்றும் அதற்கு தேவையான முக்கியமான பயிற்சி, இது அத்தனையும் எங்களிடம் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி. இன்றைக்கி பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியா ஹாங்காங். ஸோ இந்திய நாட்டிலிருந்து ஹாங்காங் நாட்டோட நாம் செய்யக்கூடிய வர்த்தகம் என்ன, இது எப்படி செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் இந்தியாவிலிருந்து ஹாங்காங்க்கு ஏற்றுமதி செய்கிறோம் அப்படிங்கிற சில அடிப்படையான தகவல்கள் நம்ம இங்கே பார்க்கலாம். ஹாங்காங்கிறது பார்த்திங்கன்னா மிக ஒரு நல்ல ஒரு ஏற்றுமதிக்கு உகந்த நாடு மற்றும் ஏற்றுமதிக்கான ஒரு முனையம், அப்படியே ஹப்பு, வேர்ல்டு ஹப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ஹாங்காங் வந்து சைனாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பிரதானமான ஒரு மாகாணம். அதாவது வந்து ஒரு ஸ்பெஷல் ரெவன்யூ அட்மினிஸ்ட்ரேட்டர் அப்படிங்கிற சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு மாகாணம் அது. ஸோ ஹாங்காங்கிறது சைனாவில் இருக்குது. ஸோ ஹாங்காங்கில் மிகப்பெரிய பொட்டன்ஷியலான நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் வந்து அது மிகப்பெரிய ஒரு இடமா வேர்ல்டில் இருக்கிற அத்தனை நாடுகளும் ஹாங்காங்கை ஒரு ஹப்பாக வச்சுருக்கிறாங்க. அப்படி ஹப்பாக இருக்கிறதுக்கான மிக முக்கியமான காரணம் என்னன்னா, அதில் இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், துறைமுகங்கள், அந்த துறைமுகத்தை கையாளக்கூடிய, மெயின்டெனன்ஸ் பண்ணக்கூடிய மற்ற இருக்கக்கூடிய என்விரான்மெண்ட்ஸ், அது போக பல நாடுகள் வந்து அவங்களுடைய முக்கியமான சரக்குகளெல்லாம் அங்கே தான் வச்சு கைமாற்றி, அதாவது ரீ EXPORT பண்ணக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு முனையமாக ஹாங்காங் இருக்குது. ஹாங்காங் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மக்கள் தொகைன்னு பார்த்திங்கன்னா ஒரு 75லேருந்து ஒரு 80 லட்சத்துக்குள்ளே தான் இருப்பாங்க. 75 லட்சம் மக்கள் தொகை தான் அதிகம் இருக்குது. ஆனால் அதில் வந்து எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து ஹாங்காங்கில் வேர்ல்டில் கம்பேர் பண்ணும்போது ஹாங்காங்கில் தான் அதிக எக்ஸ்போர்ட்டர்ஸ் இருக்கிறாங்க. அப்போ அங்கே அவ்வளவு உற்பத்தி ஆகுதா, அங்கே தயார் பண்ணுறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ரீ EXPORT, அதாவது ஒரு நாட்டிலேருந்து வாங்கி அந்த கண்ட்ரிக்குள்ளேயே போகாமல் அங்கேருந்தே ரீ EXPORT பண்ணக்கூடிய மெர்ச்சன்ட் எக்ஸ்போர்ட்டர்ஸ் அதிகமாக இருக்காங்க. மெர்ச்சன்ட் எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து அதிகமாக, அதாவது ரீ EXPORT பண்ணக்கூடிய மெர்ச்சன்ட் எக்ஸ்போர்ட்டர்ஸ் அதிகமாக இருக்கிறாங்க.
அப்போ அந்த கண்ட்ரியில் வந்து அந்த ஹாங்காங்கில் அதிகமான அந்த சரக்குகளை கையாளக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள்லாம் அங்கே இருக்குது. ஸோ அதனால் வந்து வேர்ல்டு ஹப்பாக அதை வச்சுருக்கிறாங்க. EXPORT IMPORT ஹப்பாக ஹாங்காங் இருக்குது. ஹாங்காங்கை பொறுத்தளவில் வந்து பெஸ்ட், அதாவது பர்ச்சேசிங் பவர்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க. பொட்டன்ஷியல் பீப்புள்ஸ், பர்ச்சேசிங் பவர் அதிகமாக இருக்கக்கூடிய பொட்டன்ஷியல் பீப்புள்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால பல நாடுகளிலிருந்து ஏற்றுமதியும் அங்கே அதிகமாக நடக்குது, இறக்குமதியும் அங்கிருந்து அதிகமாக இம்போர்ட் பண்ணுறாங்க. லிவிங் காஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். ஹாங்காங் மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது லிவிங் காஸ்ட் ஆஃப் ஹாங்காங் வந்து கொஞ்சம் ஹை தான். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியான என்விரான்மெண்ட்ஸு எல்லாமே அப்படி இருக்கும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் அப்படி இருக்கும். ஸோ அதனால தான் லிவிங் காஸ்ட்ஸ், அந்த லிவிங் காஸ்ட் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ ஓகே, அப்போ வந்து நம்ம இந்தியாவிலிருந்து எந்தெந்த மாதிரியான பொருட்கள் வந்து EXPORT ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 2700 பொருட்களுக்கு மேலே இந்தியாவிலேருந்து EXPORT பண்ணுறோம். 2700 பொருட்களுக்கு மேலே இந்தியாவிலிருந்து நம்ம ஹாங்காங்குக்கு EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது 19வது லார்ஜஸ்ட் ட்ரேடிங் பார்ட்னராக இந்தியாவுக்கு ஹாங்காங் வந்து 19வது லார்ஜஸ்ட் ட்ரேடிங் பார்ட்னராக ஹாங்காங் இருக்குது. இந்த போன ஃபினான்சியல் இயரில் பார்த்தீங்கன்னா போன ஃபினான்சியலில் ஒரு 6.5 பில்லியன் US dollar வந்து நம்ம EXPORT பண்ணியிருக்கோம். 2024இல் 6.5 US dollar billion, 6.5 billion US dollar வந்து நம்ம EXPORT அதிகமாக நடந்திருக்கு. ஸோ மிகப்பெரிய ஒரு நமக்கு ஒரு வர்த்தகத்துக்கான ஒரு உன்னத ஒரு நாடாக நம்ம ஹாங்காங்கை பார்க்கலாம். ஸோ ஹாங்காங் வந்து நம்ம எந்தெந்த பொருட்களை நம்ம EXPORT பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா precious stone, semi precious stone, gems and jewellery, அப்புறம் வந்து எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் அனுப்புகிறாங்க, மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் அனுப்புகிறாங்க, ஃபார்மசூட்டிக்கல் ப்ராடக்ட்ஸு, ஃபார்மசூட்டிக்கல் எக்யூப்மெண்ட்ஸு, அப்புறம் ஸ்பைசஸ் ப்ராடக்ட்ஸு, அக்ரி ப்ராடக்ட்ஸு, முக்கியமாக ஃபிஷ் அண்ட் மீட் ப்ராடக்ட்ஸு அவங்க அதிகமாக இங்கேருந்து அனுப்புகிறாங்க. Fish and meat products, textiles, garments items, இது எல்லாமே இந்தியாவிலிருந்து ஹாங்காங்குக்கு அதிகமாக ஏற்றுமதி வாய்ப்புள்ள பொருட்கள். ஸோ நம்ம ஹாங்காங் EXPORT பண்ணணும்னு நினச்சி இந்த மாதிரி செக்டார்ஸில் இருக்கக்கூடிய பீப்புள்ஸாக இருந்தால் அதிகமாக நம்ம அதை சூஸ் பண்ணலாம். ஸோ மற்றும் ஃபார்மசூட்டிக்கல் மருந்து பொருட்கள் நம்ம நாட்டிலிருந்து அதிகமாக வாங்குறாங்க. ஸோ ஹாங்காங் வந்து இந்தந்த மாதிரியான பொருட்கள்ஸ் வந்து அந்த மாதிரி செக்டர்ஸ்லேருந்து பொருட்கள் அதிகமாக நம்ம நாட்டிலிருந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. அந்த நாட்டிலேருந்து நம்ம என்ன இம்போர்ட் பண்ண முடியும், ஹாங்காங்லேருந்து நம்ம என்ன பொருட்களை கொண்டு வரலாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டிஜிட்டலைஸ் ப்ராடக்ட்ஸ், அதாவது digital products, electronic electrical equipments பண்ணுறாங்க. அப்புறம் ப்ரிசியஸ் ஸ்டோன்ஸ் அங்கேருந்து இம்போர்ட் பண்ணுறாங்க, ஆர்கானிக் கெமிக்கல்ஸ் இம்போர்ட் பண்ணுறாங்க. மேக்ஸிமம் வந்து electronics goods and digitally products தான் அதிகமாக நம்ம ஹாங்காங்லேருந்து நம்ம இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஸோ நமக்கு தேவையான அத்தனை பொருட்களும் அங்கேருந்து நம்ம இம்போர்ட் ஹாங்காங்லேருந்து பெருமளவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் ஹாங்காங்கில் நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, EXPORT பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதற்கான விஷயத்தில் நீங்கள் ஈடுபடலாம். ஓகே, இதில் போக ஹாங்காங்கில் வந்து மிக முக்கியமாக நாம் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அங்கே ஆர்டர் எடுப்பது. அங்கே ஆர்டர் எடுக்கிறது எப்படி அப்படிங்கிறது வந்து நம்ம அங்கே போய் எப்படி நம்ம ஆர்டர் எடுக்கிறோம், நேரில் போய் எடுக்கிறதா, இமெயிலில் எடுக்கிறதா, ஆன்லைனில் எடுக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாங்காங்கில் பொறுத்தளவில் வந்து சைனாவில் வந்து அங்கே வந்து அதிகம், அங்கே வந்து ட்ரேட் ஃபேர் அங்கே அதிகமாக நடக்கும். வேர்ல்டு ட்ரேட் ஃபேர் வந்து உலகத்தில் இருக்க அத்தனை நாடுகளும் வந்து குமியக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வர்த்தக கண்காட்சி. அது சைனாவில் வருஷத்துக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு செக்டார்ஸுக்கும் நடக்குது. அங்கே போய் நம்ம அதை விசிட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்ம ப்ராடக்ட் சம்மந்தமாகவும் நம்ம வந்து ஆர்டர் எடுக்கவோ இல்லை நம்ம அங்கேருந்து பொருளை இம்போர்ட் பண்ணவோ வாய்ப்பை நாம் உருவாக்கி கொள்ளலாம். ஓகே, நன்றி. இன்னும் அடுத்த ஒரு முக்கியமான ஒரு கண்ட்ரியோட ட்ரேடை பற்றி நம்ம சந்திக்கலாம். நன்றி.